அவதார் அஸ்ட்ரோ டிவி, சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கான பாதை.
உலகெங்கிலும் உள்ள அவதார் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். இப்போ வரக்கூடிய ரத சப்தமியை பற்றி ஒரு சிறு குறிப்பு. இது அனைத்து செல்வ வளங்களையும் குடும்ப ஒற்றுமையையும் கணவன்களுக்கு ஆயுள் அதிகரிக்கக்கூடிய மாங்கல்ய பாக்கியத்தையும் மனைவிக்கு ஆயுள் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு நிலையும் தரக்கூடிய ஒரு தம்பதியர் ஒற்றுமைக்கும் ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு இந்த ratha sapthami வழிபாடு அப்படிங்கிறது. இப்போ வரக்கூடிய மாசி மாதம் 4ஆம் தேதி 16/2/2024 அன்று இந்த ratha sapthami வருது. இந்த ratha sapthami அன்னைக்கு என்ன செய்யணும்னா, காலையில் சூரிய வழிபாடு செய்யணும். எருக்கன் இலை ஒரு 7 எருக்கன் இலை எடுத்துக்கணும். அச்சதை பச்சரிசி மஞ்சள் கலந்து வச்சுருக்கக்கூடிய அச்சதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். இது கல்யாணம் ஆனவங்களுக்கு. கொஞ்சம் வாழ்க்கை துணை இல்லாதவங்க அச்சதை பச்சரிசி அதில் மஞ்சளுக்கு பதிலாக விபூதி கலந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ என்ன செய்யணும்னா, சூரிய பகவானை பார்த்து நல்லா மனமுருகி வேண்டிக்கணும். எங்கள் குடும்பத்தை நிலையான செல்வமும் நல்ல ஒரு மன நிம்மதியும் குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வம்சாவளி வாரிசுகள் அனைவரும் ஒற்றுமையோடையும் நல்லபடியாக வாழணும், பெரும் செல்வத்தோட சிறப்பாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுக்கணும் சூரிய பகவான் கிட்ட. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அந்த எருக்கன் இலையை ஒரு எருக்கன் இலையை எடுத்து தலையில் வச்சுட்டு அதில் அச்சதையை வச்சுக்கணும். அச்சதை வச்சுட்டு கொஞ்சம் சூரிய பகவான் வழிபாடு, தண்ணீர் தெளிக்கணும். அப்போ தோள்பட்டையில் இடது தோள்பட்டையில் ஒன்று, வலது தோள்பட்டையில் ஒன்று, அதே மாதிரி அச்சதை வச்சு கும்பிடணும். அதே மாதிரி கையில் இடது கை வலது கையில் அது இப்படி தொட்டு எடுத்தால் கூட போதும். ஏழையும் வரிசையாக அந்த எருக்கை இலை 7 எருக்கை ஒன்றா அடுக்கி வச்சு அதில் வந்து அந்த பச்சரிசி மஞ்சள் வச்சுட்டு அப்படியே அதை தொட்டு எடுத்திங்கன்னா போதும். இதில் வந்து தலை, 2 தோள்பட்டை, 2 கைகள், 2 கால்கள், இந்த இடத்துல மொத்தம் 7 இடத்துல அதை தொட்டு எடுத்து நம்ம சூரிய பகவான் வழிபாடு பண்ணி திரும்ப தலையில் வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து நம்ம தலையில் ஊற்றிட்டு வரணும். ஊற்றிட்டு வந்துட்டு வீட்டில் குளிச்சுட்டு தீபம் ஏற்றி நம்ம மனமுருக நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணி உள்ளூர் தெய்வத்தை வழிபாடு பண்ணி நீங்கள் என்ன வரம் கேட்டாலும், அதாவது அள்ளித்தரக்கூடிய செல்வம், நிலையான செல்வத்தை கொடுக்கக்கூடியது. நிறைய கடன் கஷ்டம் துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வழிபாடு. இது குடும்ப ஒற்றுமையில் இருக்கிறவங்க, ஒற்றுமை வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வழிபாடு. போய் படுத்தா நிம்மதியாக தூக்கம் வரணும், அந்தளவுக்கு வீட்டில் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ratha sapthami வழிபாடு ஒரு அற்புதமான வழிபாடு. இது வந்து மகாபாரத காலத்திலிருந்தே இந்த வழிபாடு இருந்து வருது. நீங்களும் இந்த வழிபாடு அனைவரும் பண்ணுங்கள். நிலையான செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் பெற்று அனைவரும் நலமாக வாழ நான் வாழ்த்துகிறேன். இந்த எங்களுடைய அவதார் அஸ்ட்ரோ டிவியை பாருங்கள், அனைவரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.